அனைத்து மஞ்சள் சாகுபடி விவசாயிகள் மற்றும் மஞ்சள் வியாபாரிகளுக்கு வணக்கம்ங்க. தருமபுரி மாவட்டத்தில் செயல்படுற அரூர் வேளாண் கூட்டுறவு சங்கத்தில் மஞ்சள் ஏலம் வார வாரம் திங்கட்கிழமை நடந்துகிட்டு இருக்குதுங்க. அதன்படி 5/5/2025 அன்னைக்கு நடந்த மஞ்சள் ஏலத்துக்கு 97 விவசாயிகள் வந்து 540 மூட்டை மஞ்சளை விற்பனை கொண்டு வந்திருந்தாங்க. மொத்தமாக பார்த்தீங்கன்னா 45 லட்ச ரூபாய்க்கு வியாபாரிகள் வந்து கொண்டு வந்த மஞ்சளை கொள்முதல் பண்ணியிருக்கிறாங்க. இதில் 100 கிலோ கொண்ட மூட்டைக்கான மஞ்சள் விலைகளை இப்போ பார்க்கலாமுங்க. விரலி மஞ்சள் பார்த்தீங்கன்னா குறைந்தபட்சமாக 100 கிலோவுக்கு 12,295 ரூபாயில் இருந்து அதிகபட்சமாக 14,802 ரூபா வரைக்கும் வியாபாரிகள் தரத்திற்கேற்ப விலை கொடுத்து ஏலத்தில் வாங்கியிருக்கிறாங்க. அதே மாதிரி கிழங்கு மஞ்சள் பார்த்தீங்கன்னா 100 கிலோ கொண்ட மூட்டை 11,895 ரூபாயில் இருந்து அதிகபட்சமாக 13,295 ரூபா வரைக்கும் வியாபாரிகள் ஏலத்தில் விலை கொடுத்து வாங்கியிருக்கிறாங்க. இந்த தகவல் பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், அதுக்கு ஷேர் பண்ணுங்கள். அதே மாதிரி நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கங்க. மேலும் மஞ்சளை விற்பனை கொண்ட விவசாயிகள் வந்து மஞ்சளை தரம் பிரித்து கொண்டு வாங்க. அப்போ தான் அதுக்குரிய விலை கிடைக்குங்க. ஏன்னா நீங்கள் எல்லாமே கலந்து கொண்டு வந்தீங்கன்னா ஆவரேஜ் ரேட்டு தான் வந்து வியாபாரிகள் கோட் பண்ணுவாங்க. முடிஞ்ச அளவுக்கு மஞ்சளை தரம் பிரித்து கொண்டு வாங்க. அப்போ தான் நீங்கள் கஷ்டப்பட்டு உற்பத்தி பண்ணுற விளைபொருளுக்கு உரிய விலை கிடைக்குங்க. மேலும் நிறைய பேர் வந்து வாட்ஸ்அப்லேயோ இல்லை ஃபோன் பண்ணி என்ன கேட்குறீங்கன்னா, மஞ்சள் ரேட் வந்து மண்டியில் வந்து கம்மியாக இருக்குது, ஆனால் வெளியில் அதிகமாக இருக்குன்னு சொல்கிறீங்க. மண்டியில் விவசாயிகிட்ட போய் வியாபாரிங்க வாங்குறாங்க. அதுக்கு சில வரைமுறைகள் இருக்குங்க. அது லைசன்ஸ் எடுத்து வாங்கினா மட்டும்தான் வாங்க முடியும். வெளியில் வாங்குறப்ப என்னென்னா எல்லாத்துக்கும் வாங்குற மாதிரி போக்குவரத்து செலவு, ஏற்றுக்கூலி இறக்கூலியில் இருக்குங்க. அதனால விலை அதிகரிக்குங்க. நன்றி.